பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் கலை அறிவியல் பல்கலைக்கழகம் ஆகும். தொழில்நுட்ப படிப்புகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமே தொழில்நுட்ப படிப்புகள் துவங்கவோ அனுமதி அளிக்கவோ முடியும். பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப படிப்புகள் துவங்க முடியாது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்றத்தில் அமைச்சர் பொன்முடி தெரிவித்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் எம்டெக் நடத்தப்படாது என்று அறிவித்திருந்தார். மேலும் அப்படி துவங்கினால் அது உடனடியாக ரத்து செய்யப்படும் எனவும் அறிவித்து இருந்தார். ஆனால் தொடர்ந்து தமிழக அரசோடு மோதல் போக்கினை கடைபிடித்து வரும் பெரியார் பல்கலைக்கழகம் இன்று வெளியிட்ட 2024-25 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை விளம்பரத்தில் மீண்டும் எம்டெக் வகுப்பினை கொண்டு வந்துள்ளது. எம்டெக் படிக்க மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவித்துள்ளது. எம்டெக் வகுப்பு எடுக்க ஆசிரியர்கள் எம்டெக் முடித்து இருக்க வேண்டும். ஆனால் ஆசிரியர்கள் எம்எஸ்சி மட்டுமே படித்து முடித்து இருப்பதால் இவர்களால் எம்டெக் வகுப்பு எடுக்கவும் முடியாது. மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பெரியார் பல்கலைக்கழகம் உடனடியாக எம்டெக் படிப்பிற்கான மாணவர் சேர்க்கையை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகம் தமிழக அரசோடு தொடர்ந்து மோதல் போக்கினை கடைபிடித்து மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அரசு தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் மாணவர் அமைப்புகள் அரசை வலியுறுத்தியுள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆர்த்தி. நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் தரும் தகவல்களை கேட்கலாம்.